தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? காரியமும் கை கூட மாட்டேங்குது, இல்லமும் தருமாறி போச்சு. இன்னைக்கு ஒரு பணம் உண்டா ஒன்பது பணம் தேட்டா நோவு நொடி ஒரு பக்கம் மொத்தத்துல நீ பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சாயா? உண்டா இல்லையா? இதுல இருந்து மீள முடியாம அதெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியாயா? உண்டா இல்லையா? பெண் தெய்வம்
ஆமாங்க சார்.
என்ன ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமாயா. ஆயால விடாத கும்பிடு என்ற பிறந்தவளை நான் இருக்கிற தகிரிமா நெல்லு அத்தனையும் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்னாயா. பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். உன்ற பட்டிக்குள்ள கொட்டு மலை கொண்டாடி போடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேணா, நான் சொல்றேன் வரணும். வர்ற வாரம் வந்து முறை செலுத்திட்டு போயிடு. மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர முடியுமா? அதே மாதிரி வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி பசுமாட்டு நெய்யோட வந்து முறை செலுத்தி முறதிரி வாங்கிட்டு போதாயி. மழையாட்ட மூணு நினைச்சிட்டு நிக்குது. மடுவா மீட்டு போடலாம். இரு தங்கத்தாய் போட்டு கொடுத்துறனாயா. இது சத்தியமா. வா மீட்டு போடலாமா? இந்த நீ வச்சுக்கோ. இந்தா பொண்ணா சொன்னது புரிஞ்சுதா? போ வரேன் தாயி, போ வரம்பா தாயே. பொண்ணா பொட்டி மாலை சொன்னதா தெரியும் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணும் கலங்க வேண்டாம், நீ கிட்ட வந்து நில்லாயா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு இன்னைக்கு மொண்டிக்கட்டு உடைக்கிறனாயா. இன்னைக்கு மொண்டிக்கட்டு முடிச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். காரியம் தவுந்துட்டு போகுது. அந்த காரியத்தை நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடு. எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டு இருக்குது, எங்கேயும் முடியல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நின்று நல்ல காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அதுவோ பொண்ணாலும் ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. உடம்பு தொந்தரவு, இதெல்லாம் வேற சமாச்சாரமாயா. இன்னைக்கு கட்டை உடைச்சிருவேன். இன்னைக்கு கட்டை உடைச்சி இன்னையிலிருந்து பூத்து புழுங்கு நந்தவனமா மீட்டு மீட்டு கொடுத்தாரு. கலங்க வேண்டாமாயா, நான் இருக்கிறப்போ இந்தா சொன்னது புரிஞ்சுதா? ஓதாயே இதே பட்டியல அலங்கரிச்சு போறோம். சலக்கால் சலக்கால் வேணும், சலக்கால் குத்திர போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னும் நாளுக்கு நாள் இன்னும் தண்ணி வத்தி போகுது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கையில காசும் இல்ல, நான் மேற்கொண்டு போறதுக்குமே இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சலக்கால காமிக்கிறதாயா. சலக்கால புதுசா போட்டுறாத, இருக்கிறதுலயே தண்ணி எச்சு பண்ணி கொடுக்கணும். புரிஞ்சுதா? ரெண்டு மூணு காரியத்துக்கு என்னை விடாப்படியா புடிச்ச முடிச்சு கொடுத்துட்டேன். இந்த சலக்காலுக்கு மட்டும் என்னடா இத்தனை வெய்ய காலத்துல இந்த அப்ப தண்ணி காமிக்கிறேங்கிறார, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னா இருக்கிறது ஏது போகையா போகுது. நான் என் மேல தப்பா உன் மேல தப்பா, என் மேல தப்பா உன் மேல தப்பா, நீ நினைச்சது நெசமா போய்க்கா.
வர்றான் அப்படின்னு நழுவுறான் பாடுறான்.
எனக்கு இல்லை இல்லை, அதை மட்டும் வாய்க்கு மட்டும் பதில் சொல்லு.
எல்லாத்த காரியத்தையும் முடிச்சு கொடுத்துச்சே இந்த அப்ப. சலக்காலு பத்த மாட்டேங்குது, தண்ணி பத்த மாட்டேங்குது. அதை வந்து நீ என்கிட்ட கேட்ட, நான் சலத்தை காமிக்கிற எச்சு வரு, நீ நம்பி நில்லு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இத்தனை வேச காலத்துல எப்படா தண்ணி பழைய குழியிலேயே தண்ணி எச்சு வரு அப்படின்னு நீ நினைச்சிட்டு போனா நான் என்ன பண்ணிட்டு
அது எப்போ அப்போ
போ போ வருது பாரு, போ வரப்போ
அம்மா டக்கு டக்கு பதில் பேசுமா, தள்ளி நிற்கணும்.
தாயே எந்திரியாயா, காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயே? காரியம் நல்ல காரியா தவுந்து தவுந்து போயிட்டே இருக்குது. எந்த பக்கம் போனாலும் காரி கை கூடுற நேரத்துல மிகிழிச்சு போயிருது. இதை மீட்டு கொடுத்து உத்து போட்டு வாழ வச்சு கொடு அப்படின்னு கொட்டு முளை சத்தம் கேட்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக வருமானத்திலயுமே ஒரு வாரம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயா, இல்லத்துக்குள்ள நிம்மதியும் இல்லை. இது எல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டிக்கு வாழ வச்சு கொடு. முதல் கங்கண காரியா, அதுக்கப்புறம் மத்த காரியா மீட்டு போடலாமாயா? இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வராது, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நீ ரொம்ப தூரம் தொலைவறியே, பக்கத்திலேயே இருக்குதாயா? முடிச்சு கொடுத்துறம்போ, தசை காமிக்கிறம்போ, புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துற, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் சொன்ன பொருளை கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. தந்தாலும் வருவேன், அது மூலமா காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. போ வரப்போ தாயே போட்டி மகளா ஏமாந்த போல பொழைக்குதாயா? இந்த மரபொருளாத்தான் சொல்லுவேன், உடைக்க மாட்டேன், புரிஞ்சுதா? ஏமாந்த போல பொழைக்குது. இதுக்கு விட கொடுத்து ஓ எடை போட்டு பார்க்கறதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? அது போக உள்ள மிஞ்சி நிக்க மாட்டேன் சொல்லிட்டு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். அதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? அதான் சொல் பேச்சுல எல்லாம் அங்கேயும் இங்கேயும் விங்கணிச்சுக்கிட்டு என்னென்னமோ நடக்குது. அதெல்லாம் இந்த பட்டியல உடைக்க வேண்டாம். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க சொல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போன கையோட மாற்றம் தரு, புரிஞ்சுதா? எல்லாட்டும் நினைச்சிட்டு நிக்கிற நான் எப்படி இப்படி அலங்காரமா நிக்கிறேன்னா அலங்காரத்தை காமிச்சிடலாமாயா? வாங்க, சொன்னது புரிஞ்சுதா? போ வரோம். ம்
பக்கத்து பேச
தாயே பொண்ணா சமாளிக்க முடியலையா?
பேசுங்க.
இன்னைக்கு இந்த நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதாயா? இந்த எல்லாம் நாலா பக்கம் தெசு விட்டு தெசு மாதிரி நிக்குதாயா? அதையெல்லாம் ஒரு கூட்டுக்குள்ள போட்டு கொடுத்து இன்னைக்கு அத்தனையும் மீட்டு மங்கி நிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். கைப்பத்தி கொடுத்து பாடம் கப்பிச்சுடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? தப்பி சுற்றுலாமாயா கைப்பற்றியும் கொடுத்துறேன். புரிஞ்சுதா? இதனால நிம்மதியே இல்லாத போயிடுது. உண்டா இல்லையா? நிம்மதி வர வச்சு அதுக்குமே பேர் வாங்கி போடலாம். மூ ரெண்டு வாரம் மூணு அமாவாசை. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து சேர்த்து சொல்லு. அது போக ஒண்ணு கைவிட்டு போய் நிக்குது, அதையும் கைப்பற்றி கொடுத்துறேன். இந்தா புடிச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா? போ வரப்போ தாயே அடியா ஒன்னும் பயப்பட வேண்டாம். நாங்க கருப்ப நான் மொட்டிக்கட்டுல கிடக்குதாயா. ஒரு நிமிஷம் நல்லா தான் மறு நிமிஷம் முடங்கி இன்னைக்கு காரியமும் கை கூடாம இன்னைக்கு உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. தாய் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உடம்பு அத்தனை அக்னியா குபுறுது, இதுக்கு விட தேடி கொடுத்து எனக்கு நல்லபடியா காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக ஒரு அநியாயம் நடக்குது, அதுக்கு விட கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எப்படி போடுறாங்க பாரு எடை. மீட்டு போடலாமாயா? புரிஞ்சுதா? அதுக்கும் விட கொடுத்து உன்னை சந்தோஷம் இதே பட்டியல் நிறுத்துறனாயா. நான் சொல்ற கெடு போறணுமே. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போதாயா. வர்ற தாயா அதை மீட்டு கொடுத்துறேன்ட்டு. புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து தரமும் போட்டு கொடுத்துறேன். இந்த அப்படி இந்தா வச்சுக்கோ தொழிலுக்கு. புரிஞ்சுதா? போ வரப்போ.
தள்ளி நின்று பேசுங்க.
அடியா தாயே ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாம் சார்.
அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க வட்டியில வந்து நிக்கிறாயா. உன்னை வட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம நிக்க வட்டியில வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? இன்னைக்கு சமாளிக்க முடியல, இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒரு பெண் தெய்வத்து மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சு அந்த ஆயால கையேந்தி கும்பிட்டுட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், ஏமாந்த பொழப்புன்னு அத்தான் சொன்னேன். புரிஞ்சுதா? நம்பி மோசம் போயிட்டியப்பா. புரிஞ்சுதா? உறவாடி கருத்து போட்டாங்க, இதை மீட்டு கொடுக்கணும் அப்படி மரபொருளா சொல்றது புரியுதா?
ஆமாம் சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாதுகாப்பு நான் மீட்டு தருவீரே, யாரு கை கொடுக்கிற கால் இல்லைன்னு கவனிக்காத.
சரி சார்.
நான் இருக்கேன்னப்பா தாயின் அப்புறமா நான் இருக்கிறேன்.
சரி சார்.
படி படி மீட்டு கொடுத்து அந்த சிக்கலுக்கு இருந்து விட கொடுத்து உங்க தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி பத்த வேண்டியதை பத்தி போடலாம்.
சரி சாமி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என் வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு.
சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி. சரி சாமி.
கலங்க வேண்டாம். அந்த காளியாயும் உன் பக்கத்துல நிக்க வைக்கிறேன்.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு போடலாம். வேற என்ன வேணும்?
தொழில் தான் சாமி சுத்தமாக முடங்கி கிடக்குது சாமி.
இப்ப நான் சொன்னது என்ன? மீட்டு போடலாமே.
சரி சாமி.
புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு.
சரி சாமி.
தொழிலுக்கும் வச்சுக்கோ. தாய் ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு செல்வார். புரிஞ்சுதா? அடியா சொன்னது சொன்னதுதான். என்னை வந்து கேட்டா தான் நடத்துவனா?
மொண்டிக்கட்டு அதை காய் நல்லது பண்ணி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். என்ற எல்லையில விளக்கெரியுது பாத்தியா? அதுல இருந்து ஒரு துளி எண்ணெய் உன்னில் எடுத்து கொடுக்க சொல்லு. அது எந்த விளக்குல எடுத்தாலும் சரி, அந்த எண்ணெய் எடுத்துட்டு போய் தினம் எண்ணெய் நினைச்சு வச்சுட்டு வா. எட்டு நாளுக்குள்ள மாற்றம் நல்லது பண்ணி கொடுத்தாரு. போதுமா?
கண்ணு போ, டக்கு.
உத்தரவு வருது கங்கணகாரியா, புடிச்சு போறோனே. அடியா தாயி ஓட்டி மகள அக்னி குமர மாதிரி குமுறி வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? பொட்டி அத்தனை இன்னைக்கு தெசை விட்டு தெசை மாதிரி போச்சு. இன்னைக்கு தெசமான அத்தனை தெசையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், அநியாயம் நடக்குதாயா? அந்த அநியாயத்துக்கும் விட கொடுத்து இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை பிறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தடம் கேட்டு வந்து நிக்குதாயா? அத்தனை மீட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா? இது சத்தி வாக்கு. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து கையேந்தி போகணும் தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி மறந்து வாங்கிட்டு போ. அடையாளம் போட்டு கைப்பற்றி கொடுத்தேன். இந்தா இந்தா வச்சுக்கோ தாயே. அடியா ஏய் என்னது? அப்புறம் நீ வாட்டுக்கு ரெண்டு பேரும் கதை பேசிட்டு நிக்கிறீங்க. ஏய் தாயே அடியா, போன சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? அந்த பொண்ணால் நீக்கி சொல். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து உத்தரவு போடுறனாயா? இது சத்திய வாக்கு. முழு மனசோட நம்பி நில்லு. முத்துமுகம் பாத்திரனாயா? பதறாது புடி. அப்படி அடியா வா. தொழிலுக்கு செல்வாக்குக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. போ, கூட வந்து நிக்கிறேன். தண்ணி வாக்குறப்போ தினம் கொஞ்சம் முகமூசி தெரிச்சு. அடியா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா?
சாமி. சாமி.
இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தடம் போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க.
டக்கு டக்கு பேச பதில் சொல்லு.
மரம் போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
தடை இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்துருவேன்.
சரிங்க சரிங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா.
ஆமாங்க.
காரியமும் தடுமாறி போய் நிக்குது.
ஆமாங்க.
அந்த காரியத்துக்கு தடை போட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
பத்து பணத்துக்கும் உத்தரவு போட்டு உனக்கு அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கலசமா நிக்க வைக்கிறப்பா.
சரிங்க. போதும் போதும் சாமி, ஓகே
இந்தா ஒரு அழகான தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தியடா. அடியா அழகான தெய்வம்.
சாமி. ஆமாங்க
என்ன தெய்வம் சொல்லு? ஆமாங்கிற சொல்ல மாட்டேங்கிறானே.
சாமி. முருகருக்கு போயிட்டு வந்தோம், முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
அழகான தெய்வம் வேல் வச்சுட்டு நிக்குது.
ஆமாங்க.
ஏடா அவன் அழகா இல்லையாடா?
ஆமாங்க,
அழகு அழகுங்க.
விடாத கும்பிடு போ.
சரிங்க சார்.
தாயே அடியா காரியத்துக்கு உத்தரவு கட்டு வந்து நிக்குதாயா? அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நானுக்கு கொஞ்சம் தடுமாறிட்டு நிக்கிறானா? மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு கொடுத்து ஆளாக்கி போடலாமா? ஆளாக்கி காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்னாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக தொழில் முறையிலும் சொல்லி ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா காசே வராதாயா?
ஒரு பைசா வராது. அதையெல்லாம் மீட்டு பேர் வாங்கி அலங்கோலத்துக்கு விடக்கூடாதுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறாயா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒவ்வொரு கனியா அப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி மறுதளிப்பு வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு தசைக்கு தசை காமிச்சு முடிச்சு கொடுத்தாரு. இதை நீ பத்திரமா வச்சுக்கொள்ளு. தாயே ஒண்ணும் முடியலையா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், மருத்துவத்துக்கும் போயாச்சு மத்ததுக்கும் போயாச்சு, மாடகாரம் பத்திரக்காரம் என்னென்னமோ எல்லாம் போய் இன்னைக்கு நடையோட்ட முடியாம இன்னைக்கு நடதளந்து போச்சு. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டு நிக்கிறியா தாயி? தாயி இது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. புரிஞ்சுதா பண்ணா? என்னை நம்பி வந்து நிப்பையா? நின்னுட்டு அப்படின்னா உன்னை தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு இதே பட்டியல் உனக்கு தரம் போட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா பண்ணா? இன்னும் உனக்கு ஆயுசு தீர்க்காயுசு ஒண்ணு போதைக்கெல்லாம் உனக்கு கிட்ட நாட முடியாது. அது போக இன்னைக்கு இல்லம் தடுமாறி போயிடுதே. இல்ல மத்தனுமே இன்னைக்கு திக்கால் கொண்டா ஓடி போச்சாயா. இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற தாயி உண்ட பட்டி முடங்கி இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகும். புரிஞ்சுட்டியா தாயி? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு உறவாடி கேட்டு கால சுத்திரமாமே கொத்தி போச்சாயா. புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து நீ எத்தனையோ பக்கம் போனேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல கருப்பனை நம்பி வந்து நிக்கிற. மீட்டு போடலாமாயா? மொண்டிக்கட்டை வர்ற வாரம் உடைக்கிறது தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. நான் இருக்கிற தகிரிமா நில்லு, நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள உனக்கு மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை முடிச்சு தங்க வைக்கிற மாட்டானுங்க அதையும் முடிச்சு கொடுத்துருப்போம்.
வா வாங்க, சரி பக்கத்துல வா.
அடியா தாயி, காரியம் கை கூட மாட்டேங்குதா?
சாமி கண்டிப்பா சாமி.
காரியம் அத்தனை தவணையா போய்கிட்டு நிக்கிறாயா?
அப்படியே
உத்து போற நேரத்தில் நின்று போயிடுது.
நின்று போகுது,
அப்படி இப்படிங்கிறாங்க, கடைக்குள்ள நின்று போயிடுது.
நின்று போகுது.
அதுக்கு உத்து போட்டு தெசகாமிச்சு எனக்கு காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
கண்டிப்பா
ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா, உத்து போட்டு காமிக்கிறேன்னு புரிஞ்சுதா? முடிச்சு போடலாமாப்பா? ஜே ஜேன்னு முடிச்சு கொட்டு முளை சத்த பட்டிக்குள்ளார கொண்டாடி வருமாயா.
பேசுமா சத்தமா தெரியும். சரி
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையே, நிம்மதி இல்ல.
சரி ஆமாம்
உள்ள அழுது இங்க நிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா.
ஆமாம் சார்.
எல்லாம் மீட்டு போடலாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஆனா மரம் தலைவர் மாதிரி தலை வச்சுன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? முதல்ல அந்த காரியத்தை நடத்திருந்தாயா. சில சிக்கல் இருக்கிறாயா மொண்டிக்கட்டு, அதையெல்லாம் நீ கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துற.
சரி சரி ஆமாம்
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரி
வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சக்கொம்பு ஒன்பது மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல் ஒன்று முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி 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 ஆ சரி.
பயப்பட வேண்டாம் மாயா. காரியத்துக்கு உத்தரவு போட்டு உன்றதையும் மீட்டு கொடுத்துற தொழிலுக்கு. இந்த தாய் எப்படி வேணாலும் மன்னிக்கா மீட்டு தந்துடுறோம். தாயே
பேசு பேசுங்கம்மா.
போட்டி மகள கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. எல்லாம் விங்கணிக்கிறாங்க, விங்கணிச்சு சவால் போடுறாங்க. இந்த சவாலுக்கு எனக்கு இல்ல உனக்கு இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பகை பண்ணி பாக்குறாங்க. அதெல்லாம் மன முடியாத எனக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுத்து, கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடுத்து என்னை நிம்மதியா நிக்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
என் பையன்
கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்குதாயா?
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சது.
கைப்பற்றுற நேரத்துல விங்கிச்சு பாக்குறாங்க.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாம்.
இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உடஞ்சு சொல்றது புரியுதா புரியலையா?
புரிஞ்சது சாமி.
இத்தனை வேர்த்து பாக்குறிய சொல், உடைச்சுதான் பேசணும்னா உடைச்சு பேசுவேன், மறைச்சு பேசுனா மறைச்சு பேசுவேன்.
இல்லை சாமி, உடச்சே பேசுங்க சாமி.
தாயே, காரியம் கை கூடாம காரியம் விங்கிழிச்சு போய் நிக்குதாயா?
ஆமாம் சாமி.
இந்த காரியம் நீயும் பல முயற்சி எடுத்து பார்த்தா அந்த காரியம் தவிர்த்துக்கிட்டே போகுது. இது நடக்குமா நடக்காத இப்படியே போயிருமான்னு எல்லாம் அழுதுகிட்டு நிக்கிறீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதை உத்து போட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி.
நீ இருக்கிற கிழக்கு திசையில் அமைப்பு இருக்குதாயா?
சரி சாமி.
அமைப்பு போட்டு உத்தரவு போட்டு நடத்தி கொடுத்துற. அது போக உனக்கு சேர வேண்டியது சேர்த்த முடியாம சிக்கலா நிக்குதாயா?
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி கொடுத்த வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, முடியுமா?
சரி சாமி. முடியும் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தன வெள்ள பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி முறையா மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்தாங்க.
சரி. சரி சரி சாமி.
அடியா என்னப்பா வேணும்?
பேசுங்க.
பல யோசனையில வந்து நிக்கிறியே, சமாளிக்க முடியாம இன்னைக்கு இல்ல மத்தனையும் தடுமாறி போய் சும தாங்குமா தாங்காதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். உண்டுதாங்க.
அடியா ஒண்ணும் கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டேன், உனக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எண்பது ரூபா. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, வழி காமிக்க என்னப்பா, அந்த வழியில போய் அத்தனை சிக்கலை முடிச்சு உன்னை ஆனாமரம் தலைவர் மாதிரி இதே பட்டியல என்ற கோபுர கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு போடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இப்ப தலை தப்பிக்குமா தப்பிக்காதா விங்கணிச்சிருச்சு, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
உண்மைதான் சாமி.
இந்த பாலத்துக்கு கருப்ப நானுக்கு தகிரி மகன் ஒன்றரை ஏட்டுக்கு இன்னைக்கே கூட வந்து நிக்கிறேன், கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார். உங்களை நம்பி தான் வந்துருக்கேன். சரிங்க.
என் வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
சரிங்க சார்.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு அடியே பயக்காத தப்பிக்காதுன்னு நினைக்காத தப்பிக்க வச்சு கொடுத்தாரு.
கண்டிப்பாக. சரிங்க சார்.
போமா அடியா குலதெய்வா அந்த பொண்ணானது பெண் தெய்வமாயா, நான் உத்து போட்டு காமிக்கிறேன்.
சரிங்க.
வர்ற வாரம் வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி
என்ன அதுக்குள்ள சொப்பனத்துல வருவா போ, நானும் வருவேன் போ.
சரி சரி.
அடியா என்னப்பா வேணும்?
காலை அடிச்சிருச்சாரு, தூக்கு மாட்டுற அளவுக்கு வந்துட்டாரு. புரியுது.
பயப்படாத, நீ என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்தா தினம் ஒரு கனி, இது எப்படி தண்ணி வாக்கணும்னு சொல்லி அடியாங்கிட்ட கேளு. அந்த பிணப்பறை வா தண்ணி வா நல்லது பண்ணி சொல்லிடப்பா.
ஆ சரிங்க அண்ணா.
தாயே ஏமாந்த போல பொழைக்கிறியே, பட்டி விங்கிடிச்சு போச்சாயா?
ஆமாம் சார்.
இன்னைக்கெல்லாம் மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசு மாதிரி போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நின்னு இன்னைக்கு அந்த பொழப்புக்கும் வழி தேடி கைவிட்டு போயிடுதாயா?
ஆமாம். ஆமாம் சார். ஆமாங்க சார்.
ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாம்.
இப்படிமா ஏமாறுவாங்க ஏதாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், சவால் போடுறாங்க விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
மறுபொருளா சொல்றது புரியுதா?
என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
நான் இருக்கிற தகுதி மண்டலி நீ நினைச்சபடியே பணம் கொடுக்கறனாயா. ஏன்னா இங்க சொ விஞ்ஞானிக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். கவலைப்படாதீங்க ஐயா, முடிவு கட்டி போடலாம்.
சரி
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும், முடியுமா?
சரி
வர்ற வாரம் பூசு பயக்காத, நீ நினைக்கிறபடியே மீட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரி சரி
வர்ற வாரத்துக்குள்ளாரையும் மாற்றம் தரம்போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரிங்க சாமி. சாமி சரி சாமி.
முத்துமங்காமத்து இப்போ அழுது புற புலம்பி வந்து நிக்கிற சந்தோஷமா கொண்டு நிறுத்துறம்போ.
ஆமாங்க. சரி.
பாட்டி வா,
புலையா கூப்பி நிக்கிறாளே பொண்ணா,
பாத்து பாத்து வா, பாட்டி மெதுவா கூட்டி வா.
கை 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 மெதுவா மெதுவா தாங்க.
கை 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 பாட்டி கால்
ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகிரிமா நில்லு, கலங்காத.
சாமி எனக்கு முடியறதில்ல.
ஏந்து
கையாலெல்லாம் தேடி கம்பு விட்டு அளவுக்கு காலெல்லாம் போட்டு நடக்க முடியறதில்ல. கையெல்லாம் தூக்கி சாமி.
இந்தா அடியா, அதெல்லாம் நடந்து போய் போடலாம், ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரிங்க
இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்றரை பட்டிக்கு வருவேன்.
சரிங்க சார்.
என்ன பட்டி சுத்தபத்தமா
சரிங்க
சாமி எனக்கு கை காலெல்லாம்
வச்சுக்கோன்னு
சரிங்க சார்.
கால் நடக்கவே சாமி.
சொல்றத கேளு, சொல்றத கேளு.
சரி சாமி.
ஒட்டி மகளா, உன்ற இல்லம் வந்து தேடி வருவனப்பா.
சரிங்க சார்.
நான் தேடி வரபோது வேட்டக்காரன் நுழைப்பான், புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அடையாளம் வேட்டக்காரன் நுழைப்பானாயா.
சரிங்க சார்.
உள்ள வந்து பூதுற போது சந்தனமும் ஜவ்வாதுமா வாசம் வரு, வந்து எடுத்தெறிஞ்சிட்டு வந்துடுறேனப்பா.
சரிங்க சார்.
ஒரு நாளுக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேன், எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க. சரி சார்.
தினம் ஒரு கனி, என்ன மூணு கனி, தினம் ஒரு கனி எப்படி தண்ணி வாக்கணும்னு அடியாங்கிட்ட கேட்டுக்கா.
சரிங்க சார்.
இந்த ஒரு கனி அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்க, நாலாவது சாப்பிட்டு எப்படி வேணாலும் பண்ணிக்கா. புரிஞ்சுதா அடியா?
புரியுங்க சார்.
மீட்டு போடலாம் இரு. தினம் தண்ணி வாக்கும் போது தினம் கொஞ்சம் கொஞ்சமா முகம் பூசி தண்ணி வாக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி.
இது தண்ணி வாத்துட்டு வந்து என்னை நினைச்சு தினம் ஒரு மிளகு மென்னு தின்னு முழுங்கிடணும்.
சரிங்க சார்.
குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கணும்.
சரிங்க சார்.
பதினோரு நாள்ல நல்லது பண்ணி தரணும்.
சரி சார்.
என்ன தாயே சமாளிக்க முடியலையா?
ஆமாங்க.
பணமும் பத்த மாட்டேங்குது, வெள்ளாமே அப்படி எல்லாம் அள்ளி படியளந்து திந்தது. இன்னைக்கு எல்லாம் போயிருச்சு, இன்னைக்கு பணமும் இல்ல. எடை போட்டு பாக்குறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லு?
அப்பா, நீங்க சொல்றது நான் செய்யப்பா.
ஏமாந்த புல பொழைச்சிட்டிய உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு,
டக்கு டக்குன்னு பேசு பாப்பா.
ஆமாங்கப்பா.
இல்லன்னா இல்லைன்னு சொல்லு. ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடு. அதாவது தாயி, இன்னைக்கு ஒரு பணம் வந்தா பத்து பணம் தெண்டமாய் நிற்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இன்னைக்கு நம்புனவி அத்தனை மோசம் பண்ணி போட்டாங்க, உறவுலையும் சரி மத்ததுலையும் சரி, உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி வெள்ளாம வாய்ச்சல் அத்தனை வெள்ளாம வர்ற மாதிரி வரு, பலன் அளிக்கிற போது கறி போயிடுது, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாப்பா.
தாயி, தோட்டத்திலேயே பொருள் இருக்குதாயா,
பா, நீங்க இருக்கிறீங்கப்பா, அது எப்படிப்பா?
தோட்டத்திலேயே பொருள் இருக்குது, புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். அடையாளம் போட்டு காமிக்கிறனாயா, தன்னை போல வெளியே விட்டு அதை எடுத்து நெருப்புல போட்டு எரி, எதிரி வீட்டுல ஐயோன்னு சத்தம் கேட்கும், புரிஞ்சுதா தாயி?
சரி சரி
எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அடையாளம் போடுறேனாயா, புரிஞ்சுதா?
சரி சரி.
இன்னும் சிலதெல்லாம் விஞ்ஞானிக்கணும், இந்த கூட்டத்துல வேண்டாம், என் பொறுப்புல விட்டுரு.
பா, எல்லாம் எனக்கு நீங்க தானேப்பா, யாருப்பா?
வந்ததுக்கு வந்ததுக்கு அடையாளம். கவலைப்படாத தாய், தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன். இந்த புடிச்சுக்கோ.
இந்தா எப்படி வேணாலும் வச்சுக்கோ. ஒண்ணு இல்லத்துல கொண்டு போய் வை.
சரி.
என்ன உன்னை நாலாவது சிவப்பு தொலைஞ்சு சுத்தி வீசிடு, ஒண்ணு முன்னாடி கட்டிடு, மற்றதெல்லாம் பண்ணையத்துல பாத்துக்கு போ போ.
சரி. சரி.
சரி
தாயே என்ன வேணும்?
குடும்பத்தில் ரொம்ப
ஒண்ணுமே முடியல, சிக்கல், ஓரியாட்டா
முடியல சொல்லு. பயிர்
ஆமாங்கப்பா, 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 ஆமாங்கப்பா,
தூரியாட்டா, பத்து பணம் வராது, வந்தா சிக்கல். நீ ஒன்னு சொன்னா அங்க ஒன்பது நீக்கி உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க, ஆமாங்கப்பா,
மொத்தத்துல உன்ற வீடு அக்னியா குமுறிட்டு நிக்குது. புரிஞ்சுதா? ஆலாம் பரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை போட்டாங்க ஒரு பொண்ணா.
ஆமாங்கப்பா,
புரிஞ்சுதா? ஒரு பொண்ணா ஒண்ணு உன்ற குடும்பத்தை குட்டிச்சோறு பண்ணி போட்டா. அதை விஞ்ஞானிக்க வேண்டாம், இது உனக்கு தெரியும், உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாங்க,
பாடம் கப்பு சுட்டு படிப்பு கப்பு சுட்டு உன்ற குடும்பத்தை வாழ வச்சாரு. இது சத்தியமா. புரிஞ்சுதா தாயி? மீட்டு போடலாம். அது போக இன்னைக்கு தொழில் முறையிலையும் எல்லாம் மொத்தத்திலேயே படுகளம் சாஞ்சு போச்சாயா.
ஆமாங்கப்பா.
இது மீட்டு கொடுத்துறனாயா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. கவலைப்படாத, இந்த ஆங்கர கருப்ப நான் இருக்கிறனாயா முடிவு கட்டுறம்போ.
சந்தோஷங்கப்பா.
வரும்போதே கும்பிட்டுத்தானே வந்த. இந்த கருப்ப சக்தியுள்ள தேவாதியா இருந்தா முடிவு கட்டி பேசணும் இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பெண் தெய்வத்துக்கிட்ட எல்லாம் முறை போட்டு கும்பிட்டேன். அதே மாதிரி ஒரு மேஸ்காரங்கிட்ட போய் கையேந்திட்டு நின்ன, அந்த மேஸ்காரனும் நின்று வேடிக்கை பார்க்கிறா என்ற பங்காளி அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
தாயி எந்த தேவாதியுமே உனக்குன்னு இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா, எல்லா தேவாதிக்கும் பவர் இருக்கு, சக்தி இருக்குது.
ஆமாங்கப்பா,
பச்சி பேசணும் இல்ல, பச்சி அந்த தேவாதி உனக்கு கைகூடி வருமானு பார்க்கணும்.
ஆமாங்கப்பா, ஆமாங்க,
புரிஞ்சுதா? என்னையும் தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த பட்டியல் வரவனும் காரியன்னு. உள்ள விட்டா தானே, நான் விட்டா தானே வர முடியும்.
ஆமாங்க ஆமாங்கப்பா.
அந்த மாதிரி ஆயா. அதனால அவனுக்கும் வல்லாமை இருக்குது, கவலைப்படாத. அவனை விடாத கும்பிடு. நான் சொன்ன கடுவுக்கு என் பட்டியல் வந்து இல்லை, வர்ற வாரமே காரணம் காமிக்க. புரிஞ்சுதா? இந்த எப்படி வேணாலும் பண்ணிக்க போ. அடியா தலை தப்ப மாட்டேங்குதே.
ஆமாங்க சார். ஆமாம்
இன்னைக்கெல்லாம் நாலா பக்கம் இன்னைக்கு கைவிட்டு போயிடுது.
ஆமாங்க.
இந்த கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்து ஆதாயத்தெல்லாம் கொண்டு வந்து ஒரு குட்டில போட்டு காரியத்தையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி.
உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடியா இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, விங்கணிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். இன்னைக்கு மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. சந்தோஷம் மினிமம் மீட்டு போடலாமே. மீட்டு இதே பட்டு அரண்மனையில உட்கார வச்சு வேடிக்கை காமிக்கிறனாயா. புரிஞ்சுதா? சிம்மாசனத்துல உட்கார வச்சிடலாம். ரெண்டு வாரம் மூணு அம்மா மாசமா நீ வந்து மலையாட்டு நினைச்சிட்டு நிக்கிற. நான் இருக்கிறனப்பா மூணே முக்கால் நாளைக்கு குறுப்பு காமிச்சு போடுவேன். தகுதி மாதிரி வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு வா. அடியா ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி வந்து நிக்கிறேன். ஓ நான் இருக்கிறேன். இது சத்தியமாக்கு வீட்டு போடலாமா?
அடியா தாயி, கல்யாண காரியம் தவுந்துட்டு வருது உண்டா இல்லையா?
சாமி லேட்டாக. ஆமாம், எதை அமைக்கிறது?
கல்யாண காரியம் கைகூடி வர்ற நேரத்துல தவுந்து போயிருது, புரிஞ்சுதா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
இதை வந்து விண்ணப்படாத மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சார்.
அது கோயம்புத்தூர்ல இருந்து வந்தான்னா டெல்லியில இருந்து வந்தான்னா நீ எங்கிட்ட வந்துட்டீங்களா?
சரி சாமி, சரி சாமி.
முற்று என் பொறுப்புல, புரிஞ்சுதா தாயி?
என்ன வேணும்?
சொல்றது கேளு.
ஒவ்வொரு காரம் சாமி எல்லாம் நல்லபடியாக.
குழப்பமா இருக்குது.
ஏதோ அவர் பொறுப்பு விட்டுட்டார், சொல்ற வரைக்கும்.
ஏன்னா இவங்க ஒரு குறிப்பை வச்சுட்டு வந்து கேட்க இவ சரிங்கிறாங்க, அங்க விஞ்ஞானிக்கிறாங்க.
சரி.
இதுக்கு நான் என்னடா பதில் சொல்றது? இவ காரியத்தை நடத்தணும்னு வந்து என்கிட்ட நிக்கிற, என் பொறுப்புல விட்டுட்டு நான் சொல்ற கடுவுக்கு நீ வரணும், நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் எப்படி சொல்லு?
சரிங்க சரிங்க சாமி, சரிங்க
இப்படியே அவசரப்பட்டு பட்டு தான் காரியம் தவுந்து போகுது, புரிஞ்சுதா தாயி?
சரிங்க சார், சரிங்க
என் பொறுப்புல வந்துட்டு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரிங்க
வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒன்பது மஞ்சக்கொம்பு மஞ்சள் துணீர் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, புரிஞ்சுதா?
சரிங்க சரிங்க சரிங்க
வாரக்கடு முடியுதுக்குள்ள உத்தரவு போடுறேன், அமாவாசை கடு முடியுதுக்குள்ள காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சரிங்க
கோட்டு மிளகு சத்து பாட்டிக்கெல்லாம் வச்சு சோடி கலசமா நிறுத்துறேனாயா.
சரிங்க சரி.
இது சத்திய வாக்கு. இதா உனக்கும் அப்படித்தான். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா?
தொழில் தொழில் சரிங்க சார்.
நீங்க நிக்க வேண்டாம், உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற, உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
சொன்ன பொருளோட வந்து என் பட்டியல் நில்லு, மத்ததை நான் பார்த்து தொழிலுக்கு வச்சுக்கோ.
சரிங்க சார், சரிங்க சார்.
இந்தாதாயி பொண்ணால முதல் தண்ணி வச்சு சொல்லு, தலை வச்சு மத்ததை எப்படி வேணாலும் பண்ணிக்க போ. வரம்பா டிக்கெட் நிக்கிறாயா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா பொழப்புக்கே போக முடியாம படுக்க வச்சுட்டாங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
உறவாடி கெடுத்து போட்டாங்க.
ஆமாங்கப்பா.
மரபொருளா சொல்றது புரியுதா?
புரியுதுங்கப்பா.
உறவாடி கெடுத்து போட்டாங்க ஐயா. ஏமாந்த போல பொழைச்சிட்ட, கலங்க வேண்டாம்.
ஆமாங்க.
மூணு அமாவாசை பட்டியல் வந்து நிக்கோடு.
சரிங்க.
வர்ற அமாவாசைக்குள்ளாரியே தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன், முண்டி கட்டி நீ கொடுத்துட்ற, பொழப்ப பாரு.
சரிங்க.
இனியாவது உஷாரா போல போ.
சரிங்க.
நோவு நொடி பொண்ணு வந்து மேல் கைகள்லாம் தேய்ச்சி தண்ணி வாத்தி போடு. ஒன்று அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. ஒன்று வீட்டு முன்னாடி கட்டாயா. மூணு அமாவாசை பட்டியல் வந்து உத்து போட்டுட்டு போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா. சரி.
ஐயா என்ன வேணும்? குழப்பிட்டே நிக்கிறே.
ஆமாம்.
குழப்பத்தை நான் தான் குழப்பம், நான் தானப்பா குழப்போனே என்று அடியாங்கிட்ட விட சொல்லிக்கிறேன்.
சரி சரி சரி
கூப்பிட்டு பேசுறானப்பா, அவங்கிட்ட உத்தரவு கொடுத்திருக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிப்பா. சரிப்பா. சரி
அது எப்படி பக்குவப்படுத்தோன்னு ரொம்ப நாளத்துது பக்குவப்படுத்தோன்னு அப்படிங்கிறது தொழில் முறை.
சரிப்பா. சரி சரி சரிப்பா.
இந்த ஆண்டுல அடியானுக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்தப்பா.
சரி
இன்னையில இருந்து ஆரம்பிச்சுட்டு புடிச்சுக்கோ.
சரி.
ம் போ வரம்போ.
ஐயா என்ன வேணும்?
வேலை
வேலை வேணும், தொழில் வேணும், உண்டா இல்லையா?
ஏய் சத்தமா
நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பார்க்க தோல்வி ஆகி போயிடுது, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
கட்டாக்கூர்ல ஒரு படி ஏறினா ரெண்டாவது படியில உந்துடுற.
ஆமாங்க.
இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிற்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
வந்து என் பட்டியல் நில்லு, மூணே அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்.
சரிங்க.
அமைச்சு தந்துடுறேனப்பா, போ வரணும். ஐயா கட்டி பாத்தியா? அதே மாதிரி இருக்குதப்பா அந்த பட்டி, உண்டா இல்லையா? இதை கொண்டு போய் தேவாதி இருக்கிற பக்கம் இது வச்சு போஸ்ட் பண்ணு, புரிஞ்சுதா?
சரி.
குறிப்பு மூணு குறிப்பு காமிப்பேன், உஷாரா பொழைச்சுக்கோ.
சரி.
போ வரணும்.